ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் கருப்பு கொண்டக்கடலை வச்சு ஒரு டேஸ்டியான கறி குழம்பு சுவையில் ஒரு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். குக்கரில் காலை நேரத்தில் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குழம்பு. இட்லி தோசையோட சாதத்தோட கூட சாப்பிட்லாம், சப்பாத்தியோட சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். அடுப்பணலை மிதமாக வச்சுட்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க, கருகிடக்கூடாது. ஒன்றரை டீஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா இல்லாதவங்க ஒரு நாலஞ்சு முந்திரி கூட சேர்த்துக்கலாம். மிதமான தீயில இது லேசாக பொரிஞ்சு வரட்டும், ரொம்ப கருகிடக்கூடாது. இதோட ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய துண்டு இஞ்சை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருந்தால் கூட தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு மிதமான தீயில நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கின கடாயிலே கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்துக்கோங்க. முதல்ல அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ஒரு அரை கப் தேங்காய் துருவலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதோட மறுபடியும் ஒரு அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதுக்கிடையில் ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கிடையில் நான் முன்னாடி நாள் நைட்டே ஒரு ஒரு பத்து மணி நேரம் கொண்டக்கடலையை ஊற வச்சு எடுத்திருந்தேன். இப்போ தண்ணியை வடிகட்டி இதை எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்த பிறகு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. அப்படியே குழம்பு பண்ணிங்கன்னா மிளகாய் தூளோட பச்சை வாசனை வரும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா கொதித்து வந்த பிறகு ஊற வச்சு வடிகட்டி வச்சுருந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால் பச்சை வாசனை எதுவும் வராது. இதை அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது கொதித்த பிறகு இன்னும் கெட்டியாகும், அதனால் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். ஒன்றரை கப் மட்டும் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு அல்லது நாலு விசில் மிதமான தீயில வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலு அல்லது அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. விசில் வந்த பிறகு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு விசில் வந்திருக்கு. ஏர் ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் கொண்டக்கடலை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இட்லி தோசையோட சுட சுட சேர்த்து சாப்பிட்டு பார்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.